மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாளின் அனுகிரகம் படைத்தவர்களே நீங்க தாங்க. அபிராமி எப்படி உருவானாங்க? ஆபரணத்தால தான் உருவானாங்க. யாருடைய ஆபரணம்? நாராயணனுடைய ஆபரணம். அதாவது சிவனை வந்து வழிபாடு பண்றாரு. அமிர்த கடம் உறைஞ்சி லிங்கம் ஆயிடுச்சு. அமிர்தகடர் ஈஸ்வரர்னு பெயர் வாங்கிட்டாரு சுவாமி. அமிர்த கடம் உறைஞ்சிதான் லிங்கம் ஆயிடுச்சு. சுவாமி அமிர்தகடேஸ்வரர் உருவாகிட்டாரு. சுவாமி உருவாயிட்டாரு, சக்தி இல்லை. அப்போ சக்தி இல்லாம நான் உன்னை வழிபாடு செய்ய மாட்டேன்னு நாராயணன் சொல்லிடுறாரு. அதுக்கு சுவாமி சொல்றாரு, உன்னுடைய ஆபரணத்தை எல்லாம் கழட்டி வச்சு மனோன்மன்யம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லு, அங்க ஆபரணம் அள்ளி உருவாகிடுவா, சக்தி கிடைக்கும்னு சொன்னாரு. அன் அதனாலதான் இன்னைக்குமே வந்து மனோன்மன்யம் இந்த மந்திரத்தை சொல்லணும். உனக்கு ஒரு விஷயம் நடக்காம இருக்கா, ஒரு விஷயம் கிடைக்காம இருக்கா, அதை உருவாக்க முடியாம நான் தவிக்கிறேன் அப்படின்னா மனோன்மன்யம் மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவோம். சும்மா ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுறக்கூடாது, லட்சக்கணக்குல சொல்லணும். சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளால ஒரு விஷயத்த உருவாக்க முடியும். மனிதனால உருவாக்க முடியாத ஒரு விஷயம் உலகத்துல இல்லைங்க. அழகை உருவாக்க முடியும், அறிவியலை உருவாக்க முடியும், கலையை உருவாக்க முடியும், இயற்கையை உருவாக்க முடியும். இயற்கை கூட மனிதன் உருவாக்குனது தாங்க. செடி வச்சோம், கொடி வச்சோம், அதனாலதான் மழை பெய்யுது. செடியை எடுத்துட்டோம், கொடியை எடுத்துட்டோம், மரத்தை எடுத்துட்டோம், மழை நின்னுடுச்சு இல்லைங்களா? ஒரு காலகட்டத்துல வயல் வச்சிருந்தா மிராசு, இன்னைக்கெல்லாம் ஒரு காணி நிலம் இருந்தாலே கோடீஸ்வரன். இந்த மாதிரி காலத்துல நீங்க வேணா பாருங்க, பல பேர்லாம் வயல் வாங்க போறாங்க. நிறைய இடங்கள், நகரங்கள் எல்லாம் கிராமங்களா மாறப்போகுது. கிராமங்கள் எப்படி நகரமா மாறுச்சோ வருங்காலத்துல காலம் மாற கொஞ்சம் லேட் ஆகலாம். நகரம் கிராமமா மாறும். இப்பயே நிறைய மாறிட்டு இருக்கு. மாடியில தோட்டம்லாம் போட்டாச்சு, அத மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு. மாடியில நிம்மதியா குடிசை கட்டி வாழலாம்லாம் போறாங்க. அப்போ சில மாற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கெல்லாம் நமக்கு ஒரு சக்தி வேணும். மகர ராசி அன்பர்களுக்கு சக்தி பிரளயம் அபிராமி தான் கொடுப்பா. ஏன்னா ஆபரணத்தால உருவான தாய், அதுவும் நாராயணனுடைய ஆபரணத்தால உருவான தாய். அப்படிப்பட்ட அபிராமியின் நல் கருணை பதினாறு செல்வத்தை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கின்ற நேரம் வந்துருச்சு. உங்களுக்கு நிறைய லாபம். முதல் லாபமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி விலகுறதே பெரிய லாபம் தான். அப்பாடா ரொம்ப சந்தோஷப்பா, ஏழரை வருஷம் நம்மளை வச்சு செஞ்சிட்டாரு இல்லைங்களா? அது இப்போ நமக்கு லாபமா மாறப்போகுது. ஆனா அதுல ஒரு விஷயம், சனி வந்துட்டு போனாலே நிறைய பாடத்தை கத்துக்கிறோம், நிறைய பாடத்தை கத்து கொடுத்துடுறாரு. நல்லா பாருங்க, யாருக்கெல்லாம் ஏழரை சனி விலகி இருக்கோ, ஒருத்தவங்களுக்கு ஏழரை சனி வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னா இதை நான் இனி செய்யவே மாட்டேன் அப்படின்ற உறுதிமொழியை கண்டிப்பா எடுத்துடுவாங்க. என்ன வேணா வேணா இருக்கட்டும், அதை செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவு வந்துடும். இதுதான் ஏழரை சனி கொடுக்கிற பாடம். அதுக்கு முன்னாடி செஞ்சது அது நம்ம யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம், அதனால செஞ்சுட்டோம். செஞ்சா தண்டனை கிடைக்கும் தெரிஞ்சிருச்சு, இனிமே செய்ய மாட்டோம். அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல நேரம். அதுலயும் தெய்வம் உங்களுக்கு சிறப்பான சம்பவங்களை செய்ய போது. தெய்வத்தின் கணக்கே அதுதான். இதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஈஸியா சொல்றேன், மத்தவங்கள ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு இப்போ தெய்வம் கொடுக்குற விஷயம். நீங்க அதுக்கு தைரியமா இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, தைரியமா இருக்கணும். மத்தவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு, மத்தவங்கள நெருங்கணும் அப்படின்னாலே நீங்க தைரியமா இருக்கணுங்க. அதுலயும் நம்ம நம்பிக்கை அப்படிங்கிற அடிப்படையில யாரையாவது நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டாலும் அவங்கள நம்பி நம்ம இன்னொரு இடத்துக்கு போனாலுமே நம்ம ஆட்டம் காலி. உங்களுடைய திறமையை நம்பிதான் நீங்க உள்ள போகணும். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள இருக்க திறமை மட்டும்தான் உங்களை மிகப்பெரிய ஆளாக்குங்க. உங்ககிட்டே இருக்க அந்த திறமை அதை கடவுள் அவ்வப்போது வெளியே காட்டுவாரு. அதுக்குதான் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நாராயணனை வழிபாடு பண்ணுங்க, அபிராமிய வணங்குங்க. இந்த பெருமாளும் அபிராமியும் உங்களுக்கு சக்தி ரூபத்தை கொடுத்து உங்களுக்குள்ள பல சிறப்புகளை, எனக்குள்ள இவ்வளோ திறமை இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய நேரம் தான் இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழுக்குள்ள. அதுக்குதான் நம்ம சொல்றோம், புள்ளி வச்சு கோலம் போடுவாங்க வீட்டு வாசல்லாம் பாத்தீங்கன்னா. ஆனா இப்போ அதெல்லாம் குறைஞ்சு போயிடுச்சு. பெண்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை அந்த காலத்துல பெரியவங்க சொல்லி போயிட்டு போயிட்டாங்க. புள்ளி வச்சு கோலம் போடும் பொழுது மனப்பழ மனத்துல ஒரு நல்ல விஷயம் ஏற்படுமா. ஒரு புள்ளி வைக்கும் போதே ஒரு பக்குவம் கிடைக்குமா. இன்னைக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்கு, இவங்களை எல்லாம் சமாளிக்கணும், இன்னைக்கு குழம்பு வைக்கணும், இன்னைக்கு வந்து இந்த பிள்ளைக்கு பாடம் எடுக்கணும், இன்னைக்கு இந்த இடத்துக்கு போகணும். புள்ளி வைக்கும் பொழுதே அவங்க இதெல்லாம் வந்து யோசிச்சுப்பாங்களாம். இது எதுல இருந்து ஆரம்பிக்குது? ஒரு புள்ளி ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல இதை முடிச்சுட்டு அங்க போகணும், இப்ப அழகா வந்துடும். எப்படி பாருங்க, நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம் வெறும் புள்ளி வச்சு கோலம் போடுறாங்கன்னு. இல்லை, வீட்டு வாசல்லே அவங்க கோலம் போட்டு கணக்கு போட்டுடுறாங்க. தெய்வம் ஒரு கணக்கு போடுறதுன்னா வீட்டு பெண்கள் ஒரு கணக்கு போடுவாங்க. அவங்க வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு உள்ள வந்தாங்கன்னா வேற உருவமா வருவாங்க. வாசல் தெளிக்க போகும்போது வேற மாதிரி போவாங்க. வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு வெளியே வரும்பொழுது அவங்களுடைய ஆக்டிவிட்டியே மாறிடும். நல்லா கவனிச்சு பாருங்க. நிறைய பேர் வீட்டுல வந்து கவனிக்க முடியாது. ஏன்னா வந்து எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க. அதனால வாசல் தெளிச்சு கோலம் போடுற வேலையே இல்லை. ஏன்னா நம்ம தூங்கிட்டு வெளியே போன உடனே காலையில எழுந்து வெளியே போனா மைண்ட் அந்த ஃப்ரெஷ் காத்தை வாங்கும் பொழுது அப்படியே ஆக்டிவ் ஆயிடுமா. வீட்டுல பெண்கள் தான் முதல்ல எழுந்து வெளியே வரணும், ஆண்கள் வரக்கூடாது. பெண்கள் தான் வந்து பின்னாடி வாசல் திறக்கணும், முன்னாடி வாசல் கதவை திறக்கணும். அப்படி வாசல் கதவை திறந்து கோலம் போடும் பொழுது அவங்க ஆக்டிவ் ஆயிட்டாங்கன்னா அந்த வீடே பிரச்சனை இல்லாம போயிடும். இது ஒரு கலை. இப்போ மகர ராசி, இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய கணக்கை சரியா நீங்க தெரிஞ்சுக்க வேணும். சரியான புள்ளி வச்சு சரியான கோலம் போட வேண்டிய நிலை. அதுக்காக எல்லாரும் போயிட்டு காலைல புள்ளி வச்சு கோலம் போடுங்கன்னு சொல்லல. அது மாதிரி நேரம் கணக்கச்சிதமா உங்களுடைய பிளானிங் நிறைவேறக்கூடிய நேரம். அதுக்கு பெருமாளும் அபிராமியும் உங்களுக்கு துணை செய்ய போறாங்க. ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குறைக்கிறது கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால யாராவது உங்களை பயமுறுத்துறாங்க, யாராவது உங்களை சங்கடப்படுத்த வராங்கன்னா நீங்க பயப்படாதீங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த குழப்புவாங்க, அவங்களுமே நமக்கு சக்சஸ் ஆக மாட்டாங்க. புரியுதுங்களா? குழப்புறவங்க நமக்கு உதவவே மாட்டாங்க. அதனால யார் பேச்சையும் இப்ப கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் ஆட்சி. நீங்க வந்து சட்டம் உங்க கையில இருக்க மாதிரி தான். எப்பேற்பட்ட விஷயத்திலுமே நீங்க உள்ள பூந்து வெளியே வர முடியும். செவ்வாய் உச்சம், அதனால நீங்க தைரியமா உங்க கணக்கு யாருமே புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு கணக்கு போடுங்க. உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு நீங்க நடந்துக்கோங்க. இதுதான் உங்களுடைய பலம். ஆனா குரு நீசமா இருக்கிறதால வாயை ஒளறி கொட்டிடாதீங்க. வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ற நேரத்துல ஒளறி கொட்டிட்டீங்கன்னா கஷ்டம், நீங்க பட்டதெல்லாம் வீணா போயிடும். அது மாதிரி யாரோ ஒருத்தவங்க நமக்கு பேக்ரவுண்ட்ல இருக்காங்கன்னு நம்பி பேசாதீங்க. உங்க பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. இல்லை என் கணவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தைரியமா பேசினேன், அவர் வண்டி எடுத்துட்டு எங்கேயோ போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரிதான் நடக்கும். ஸோ யாரையும் நம்பாதீங்க. அது அரசியலா இருக்கட்டும், அலுவலகமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், பின்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சு எதுவுமே பேசாதீங்க. உங்களை நம்புங்க. இந்த நேரத்துல ரொம்ப முக்கியம் மகர ராசி அன்பர்களுக்கு. உங்களை குழப்புறாங்கன்னா அந்த குழப்புறவங்க வந்து ஒருத்தவங்க வந்து நம்மள ஏதாவது குறை சொல்றாங்க, நம்மள அவமான அவமானப்படுத்த நினைக்கிறாங்கன்னா நீங்க வந்து பயப்படாதீங்க. கடவுள் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு, உங்களை கைவிட மாட்டாரு. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகம் மகரத்தை பொறுத்த வரைக்கும் கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. என்னைக்குமே கடவுள் ஆசீர்வாதம் உண்டு. அதை விட மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல எண்ணம் இருக்கு, ரொம்ப நல்ல எண்ணம் இருக்கு. ஒரு சின்ன மிருகத்தையும் ஒரு சின்ன செடி கொடியை கூட துன்புறுத்த மனசு வராதுங்க. இந்த ரெண்டும் இருக்கிறதால உங்களுக்கு உங்களுடைய மனசு என்னைக்குமே உங்களுக்கு வெற்றி உங்க கூட பிறந்தது, கடவுளின் ஆசீர்வாதம் உங்க கூட பிறந்தது, உங்களுடைய நல்ல எண்ணம் உங்க கூட பிறந்தது. இது உங்களுக்கு போதும். என்னைக்குமே நீங்க தலகுனியவே வேண்டாம். ஆனா நீங்க என்னைக்காவது தடுமாற்றத்தோடு பேசிட்டீங்கன்னா தலைகுனிய வேண்டியதா இருக்கும். ஐயோ ஏன் இந்த வார்த்தையை விட்டுட்டோம், அதுக்காக இப்ப நம்ம தலைகுனிய வேண்டியது இருக்கேன்னு நினைப்பீங்க. அப்ப யார்கிட்டயும் பேசாதீங்க. உங்களை பத்தி யார்கிட்டயும் தெரியப்படுத்த வேண்டாம். உங்களை பத்தி அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. என்னை பத்தி நான் தெரிய வைக்க தான் நான் பேசினேன், இந்த கதையே வேண்டாம், அது உறவுகிட்டயும் வேண்டாம், வெளியவே வேண்டாம். மனித நேயம் உங்ககிட்ட இருந்து உங்களை பெரிய மகானாக்கும். இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்க மனித நேயம் யாருக்குமே கிடையாது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஏப்ரல் இருபத்தி ஏழுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குங்க. நல்ல நேரம் உங்களால உணர முடியுங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.